டில்லி முழுதும் அநுர! அவர் புத்தகயாவுக்கு செல்லும்போது ரணில் லும்பினிக்கு செல்கிறார். நூல் அறுந்து அந்தரத்தில் தொங்கும் பட்டங்கள். ஐமசவிலிருந்து சபாநாயகர் சாத்தியப்படுமா? தேசிய பட்டியல் பூர்த்தியும் இரு கட்சிகளின் வெடிப்பும். நான்காவது முறையாக இந்நாட்டை மீட்க முடியாது. லாலின் 5 நிமிடங்களும் நாட்டின் 5 வாரங்களும். அண்மைக்கால வரலாற்றில் இந்நாட்டின் ஜனாதிபதியொருவருக்கு கிடைத்த அதிஉயர் அங்கீகாரத்துடன் அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவில் வரவேற்கப்பட்டார். ஜனாதிபதி அனுரவின் விஜயம் தொடர்பில் இந்திய ஊடகங்கள் விசேட விளம்பரம் வழங்கியதுடன் இந்திய தலைநகர் புதுடில்லியின் பிரதான சுற்றுவட்ட பாதைகளில் அவருடைய புகைப்படங்கள் அடங்கிய கட்டவுட்கள் வைக்கப்பட்டு அமோக வரவேற்பளிக்கப்பட்டிருந்தது. இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் அழைப்பின் பேரில் அனுர இந்த பயணத்தில் பங்கேற்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த அனுர இரு நாடுகளுக்கும் இடையிலான முதலீடு மற்றும் வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடினார். இதேவேளை ஜனாதிபதிக்கும் திருமதி நிர்மலா சீதாராமனுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்திய இலங்கை பொருளாதார ஒத்துழைப்பை அதிகரிப்பதுடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்துவது தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. ஜனாதிபதியின் இந்த இந்திய விஜயத்தின் போது அவர் பல விசேட நிகழ்வுகளிலும் பங்கு பற்றுகிறார். இறுதியாக அவர் புத்தகயாவுக்கு செல்லப் போகிறார். அதன் பின்னர் அவர் சீனாவுக்கு விஜயம் செய்யவுள்ளார். இதற்கிடையில் ரணிலும் இந்தியா திரும்புகிறார். வாஜ்பாய் உரையொன்றில் பங்கேற்பதற்காக அப்படி செல்லும் ரணில் லும்பினியில் வழிபாடு செய்யவுள்ளார். அதாவது அனுர புத்தகயாவுக்கு செல்கிறார், ரணில் லும்பினிக்கு செல்கிறார். நூல் அறுந்து அந்தரத்தில் தொங்கும் பட்டங்கள். ஓரிரு வாரங்களாக சபாநாயகரின் கல்வி தகுதி குறித்த பிரச்சினை ஓடிக்கொண்டிருந்தது. இதற்கிடையில் எம்பிக்கள் சமர்ப்பிக்கும் கல்வி தகுதியின் நம்பகத்தன்மை குறித்து பாராளுமன்றம் விசாரணை நடத்த உள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோ அல்லது பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவோ அது குறித்து முடிவெடுப்பதற்காக பாராளுமன்ற அதிகாரிகள் காத்திருக்க வேண்டும். சபாநாயகர் ரன்வலவின் கல்வி தகுதி குறித்த கேள்வி எழுந்தவுடன் சமூகத்தில் இது குறித்து பெரும் விவாதம் எழுந்தது. எம்பிக்கள் சமர்ப்பித்த கல்வி தகுதியை சரிபார்க்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என மூத்த பாராளுமன்ற அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தின் தலைமைச் செயலகத்திற்கு வழங்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் பாராளுமன்றமும் நம்பியுள்ளது என்றும் ஏதேனும் முரண்பாடுகள் கண்டறியப்பட்டால் உரிய நடவடிக்கைகள் குறித்து முடிவெடுக்க பேரவையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரி மேலும் தெளிவுபடுத்தினார். அரசியலில் கலாநிதி பட்டம் ஒரு நோயாக மாறியுள்ளதென்று நிர்மால் ரஞ்சித் தேவசிறி தெரிவித்துள்ளார். வார இறுதி நாளிதழ் ஒன்றுக்கு அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஒரு கலாநிதி பதவி என்பது ஒரு குறிப்பிட்ட பாடத்துடன் தொடர்புடையது. அரசியலில் மருத்துவர், பேராசிரியர், பொறியாளர், மருத்துவர் போன்ற பட்டங்களை பயன்படுத்துவது ஒரு நோயாகிவிட்டது. இது சமூகத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்று.
அதனால்தான் கலாநிதி பட்டங்கள் தவறாக பயன்படுத்தப்படுகின்றன. பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியேறிய பிறகு நீங்கள் கலாநிதி பட்டத்தை பயன்படுத்த முடியாது. எமிரிட்டஸ் கலாநிதி அந்தஸ்தை பெற்றவர்கள் மட்டுமே அந்த பட்டத்தை தொடர்ந்து பயன்படுத்த முடியும். பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் காலத்திற்கு மட்டுமே கலாநிதி பட்டம் வகிக்கப்படுகிறது என்று நிர்மால் குறிப்பிட்டுள்ளார். எனக்கு தெரிந்தவரை இலங்கை பாராளுமன்றத்தில் ஒரு கலாநிதி கூட இல்லை. கோட்டாபயவின் பாராளுமன்றத்தில் கூட இருக்கவில்லை என ஊடகவியலாளர் சரோஜ் பத்திரன தெரிவித்துள்ளார். கலாநிதி சுனில் செனவி அண்மையில் ஒரு கலந்துரையாடலில் தெளிவாகச் சுட்டிக் காட்டியபடி பல்கலைக்கழக ஆசிரியர்களின் படிநிலையில் கலாநிதி என்பது மிக உயரிய பதவியாகும். மற்றபடி அது கல்வித் தகுதியல்ல. பெரும்பாலும் ஒரு பேராசிரியர் முனைவர் பட்டம் பெற்றவராக இருக்கலாம். எனவே அவர்களை டாக்டர் என்று அழைப்பதில் தவறில்லை. ஆனால் பேராசிரியராக இருக்க முனைவர் பட்டம் தேவையில்லை. எனவே சில பேராசிரியர்களுக்கு முனைவர் பட்டம் கூட இல்லை. பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியேறிய பிறகு கலாநிதி பட்டத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள் நம் சமூகத்தில் குறைவு. எனக்கு தெரிந்தவரை அவர்கள் எமரிட்டஸ் கலாநிதிகள். அதனால்தான் பாராளுமன்றத்தில் ஒரு கூட்டம் அன்றும் இன்றும் தங்கள் பெயர்களுக்கு முன்னால் கலாநிதி என்ற பட்டத்தை பயன்படுத்தி சமூகத்தை ஏமாற்றுகிறார்கள். ஆனால் நம் சமூகம் இந்த மோசடியைத்தான் விரும்புகிறது. காரணம், சூலானந்த சமரநாயக்க சொல்வது போல் முழு சமூகத்திலும் பீதி பரவியிருக்கிறது. அல்லது பட்டமளிப்பு யாத்திரை. பட்டம் பெற்றால் மட்டும் ஒருவர் அறிவுஜீவியாக முடியாது. பொறியாளர் கதையும் அப்படித்தான். அப்படி பார்த்தால் பெயருக்கு முன்னால் பொறியாளர் சரோஜ் என்றும் போட வேண்டும். நான் உக்ரைனில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படித்திருந்தாலும் நான் ஒரு பொறியாளராக வேலை பார்த்ததில்லை. அப்படி வேலை செய்தாலும் பொறியாளர் என்று ஒரு பட்டத்தை போட வேண்டுமா? அந்த பட்டம் இல்லாமல் ஏதோ குறை இருப்பது போல் உணர்கிறீர்களா? அவர்கள் உண்மையில் பல்கலைக்கழக கல்வியை பெறவில்லை என்றாலும் சில பேராசிரியர்களை விட மிகவும் புத்திசாலிகள் நம் சமூகத்தில் பலர் உள்ளனர். ஆனால் நம் சமூகம் இன்னும் டாக்டர் என்று பட்டம் பெற்றவர்களை மட்டுமே வணங்குகிறது. சமூகத்தில் உள்ள இந்த தாழ்வு மனப்பான்மையை நன்கு உணர்ந்துதான் அரசியல்வாதிகள் உட்பட சிலர் பட்டம் என்ற பெயரில் பொய்களை சேகரிக்கின்றனர். இந்த அழிவை முதலில் செய்தது எனது குழுதான். படித்தவர், புத்திசாலி என்று தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டு மானங்கெட்ட மருத்துவர்களும் பேராசிரியர்களும் செய்யும் அழிவை பார்த்த பிறகும் இந்த பட்டாபிஷேக யாத்திரையை தொடர்ந்தும் திசை காட்டி சுமந்து கொண்டிருப்பது உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது. முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல நிரூபிக்கப்படாத கலாநிதி பட்டத்தை அணிந்த முதல் நபரும் அல்ல, கடைசி நபரும் அல்ல. ஆனால் அவரது அனுபவம் நம் சமூகத்தில் இருக்கும் பட்ட யாத்திரை பற்றி தீவிரமாக கேள்வி கேட்க தூண்டுகிறது என்றால் அது சிறந்த பாடம். இந்த கதையை நான் முன்பே சொல்லியிருக்கிறேன். பள்ளிக்கூடத்தில் காலடி வைக்காத ஒருவர் கூட ஆட்சியாளராகலாம் என்பதுதான் ஜனநாயகம். பசில் ராஜபக்ச நாட்டுக்கு எத்தனை அழிவுகளை செய்திருந்தாலும், கோத்தபாய எவ்வளவு அழிவுகளை செய்திருந்தாலும், அவர்களுக்கு பட்டம் இல்லை அல்லது ஆங்கிலம் சரியாக தெரியாது என்றோ அல்லது அவர்கள் ஆட்சிக்கு தகுதியற்றவர்கள் என்ற வாத பிரதிவாதம் ஜனநாயகத்திற்கு முற்றிலும் எதிரானது. அதனால்தான் பெசிலுக்கு எதிராக கப்புட்டா கருத்துரையாடல் தவறு என்றும் அது ஜனநாயகத்திற்கு எதிரானது என்றும் நான் அப்போது கூறினேன் என்று அவர் ஒரு நீண்ட விளக்கம் கொடுத்துள்ளார்.
ஐமசவிலிருந்து சபாநாயகர் சாத்தியப்படுமா? இன்று பாராளுமன்றம் கூடவுள்ளது. இதன்போது புதிய சபாநாயகர் நியமிக்கப்படுவார். தற்போது பிரதி சபாநாயகராக பதவி வகிக்கும் ரிஸ்வி, மூத்த எம்பியான நிஹால் கலப்பத்தி ஆகியோரின் பெயர்கள் அந்த பதவிக்காக பரிந்துரைக்கப்பட்டு வருகின்றன. இதற்கிடையில் சபாநாயகர் பதவிக்கு எதிர்க்கட்சி சார்பில் ஒரு பெயர் முன்மொழியப்படும் என்று ஐமச தெரிவித்துள்ளது. நளின் பண்டார எம்பி இதனை தெரிவித்தார். மக்கள் விடுதலை முன்னணி ஒரு பொறுப்பான கட்சியாக செயல்பட வேண்டும். வெளிப்படையாக சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்தால் மட்டும் போதாது. இவர்கள் செய்தது நாட்டு மக்களை தவறாக வழிநடத்தும் செயலாகும். அவர் தனது எம்பி பதவியையும் ராஜினாமா செய்ய வேண்டும். இது தொடர்பாக எமக்கு கடுமையான விமர்சனங்கள் உள்ளன. செவ்வாய்க்கிழமை ஒரு சபாநாயகரை முன்மொழிவோம் என்று நம்புகிறோம். ஏனென்றால் அடுத்த சபாநாயகராக திசைகாட்டியால் பரிந்துரைக்கப்படும் நபரின் தகுதி அல்லது நம்பிக்கையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இதில் பலத்த சந்தேகம் உள்ளது. இன்னொரு முறை ஏமாற முடியாது என்று நளின் பண்டார கூறுகிறார். அந்த வகையில் வெற்றிடமாகியுள்ள சபாநாயகர் பதவிக்கு ஐக்கிய மக்கள் சக்தி போட்டியிடவுள்ளது. ஆனால் ஐமச யாரை முன்னிறுத்தப் போகிறது என்ற ஆவல் இதுவரை இருந்து வந்தது. கடந்த கோட்டாபயவின் அரசாங்கத்தின் போது அந்த பதவிக்கு இம்தியாஸ் பரிந்துரைக்கப்பட்டார். அந்த பதவிக்கு இம்முறை ரோகிணி கவிரத்ன முன்னிறுத்தப்படுவார் என உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேசிய பட்டியல் பூர்த்தியும் இரு கட்சிகளின் வெடிப்பும். பொதுத் தேர்தலுக்கு பின்னர் பல வாரங்களாக சிலிண்டருக்குள்ளும் ஐமசவுக்குள்ளும் இழுத்தடிக்கப்பட்டு வந்த தேசிய பட்டியல் எம்பி பதவிகளுக்கான வெற்றிடங்கள் கடந்த வாரம் பூர்த்தி செய்யப்பட்டன. ஃபைசர் முஸ்தபா சிலிண்டரில் இருந்து பாராளுமன்றத்திற்கு வந்தது உண்மை. ஆனால் கஞ்சன, தலத்தா, தினேஷ் போன்றவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதற்கான தயார்படுத்தல்கள் இருந்தன என்பதை ஊடகங்களில் இருந்து அறிய கிடைத்தது. ஆனால் அவர்கள் யாருமின்றி ரணில்தான் பாராளுமன்றம் செல்வாரென்றே பலரும் கூறினர். இறுதியாக விஷயங்கள் வித்தியாசமாக மாறின. ஃபைசரை தேசிய பட்டியலில் சேர்க்குமாறு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான 4 கட்சிகள் கோரிக்கை விடுத்திருந்தன. அந்த கோரிக்கையை கட்சியின் செயலாளர் ஷர்மிளா நிறைவேற்றினார். காரியம் நடந்ததும் ரணில் அல்லது ஐக்கிய தேசிய கட்சியுடன் எந்த ஒரு அரசியல் பயணத்தையும் மேற்கொள்ள தயாராக இல்லை என்று அறிக்கையொன்றை வெளியிட்டு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அறிவித்தது. ஐமசவின் நிலையும் அதேதான். எதிர்பாராத விதமாக கற்பனை செய்ய முடியாத 4 பேர் தேசிய பட்டியலில் நுழைந்தனர். அதில் ஒரு கதாபாத்திரம் அப்பார்ட்மெண்ட் முடிவொன்றில்தான் நுழைந்துள்ளது. எனினும் எரானை பாராளுமன்றம் அனுப்புவதற்கு கட்சிக்குள் பெரும் விருப்பம் இருந்ததாக கேட்கப்படுகிறது. ஆனால் சிறு கட்சிகளுக்கு கொடுத்த வாக்குறுதி மீறப்பட்டதாக சிலர் கூறுகின்றனர். தேசிய பட்டியலை பெயரிட்டு அனுப்பிய பின்னர் ஐமசவுடன் இணைந்து அரசியல் செய்த பலர் தமது பாராளுமன்ற ஆணைகளை இழந்தனர்.
டலஸ், GL, Charitha Herath போன்ற ஒரு சிலர் ஏமாற்றமடைய வேண்டியிருந்தது. கடந்த பொதுத் தேர்தலில் பாராளுமன்ற ஆணையை இழந்த ஹிருணிகா பிரேமச்சந்திர ஐமச தேசிய பட்டியலில் இடம் பெறுவார் என பலரும் நினைத்தனர். 2 ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாற்றை நினைவு கூர்ந்தால் மந்தமாக இருந்த ஐமசவுக்கு புதிய அத்தியாயத்தை கொடுக்க அவர் கடுமையாக முயற்சித்தார் என்று பலர் கூறுகிறார்கள். கட்சித் தலைவர்கள் மௌனமாக இருந்த நிலையில் கோட்டாவின் வீட்டு வாசலுக்கு சென்ற ஹிருணிகா கேம் கேட்டார். ஹிருணிகா அனுராதபுரத்திற்கு ஞானக்காவை தேடிச் சென்று கேம் கேட்டார். யாழ்ப்பாணத்துக்குச் சென்றும் கோட்டாவுக்கு எதிராக போராடினார். ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாகச் சென்றும் கோட்டாவுக்கு எதிரான போராட்டத்தை கூர்மைப்படுத்தினார். இதுபோன்ற பெண்களின் பிரதிநிதித்துவத்திற்கு ஐமசவின் கதவுகள் திறக்கப்படும் என்று பலர் நினைத்தனர். 3 குழந்தைகளின் தாயாக இருந்து கொண்டு அவர் இவை அனைத்தையும் செய்தார். சுருக்கமாகச் சொன்னால் ஹிருணிகா ஆரம்பித்த போராட்டத்தினால்தான் கோட்டாபய வீட்டுக்குச் செல்ல நேரிட்டதாக பலரும் கூறுகின்றனர். ஐமச தலைவர்கள் அப்போது அறிக்கைகளை மாத்திரமே விட்டுக் கொண்டிருந்தனர். ஐமசவுக்கு இவ்வளவு பலத்தையும் தைரியத்தையும் கொடுத்த ஹிருணிகா பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டும் என்று சஜித் உணரவில்லை என்று கட்சிக்குள் சிலர் கூறுகின்றனர். இதற்கிடையில் இம்தியாசுக்கு நடந்த விடயம் பற்றும் பலர் உள்ளுக்குள் ஆழமாக விமர்சித்து வருவதாக கூறப்படுகிறது. இம்தியாஸ் கட்சிக்குள் மற்ற கட்சிகளின் பிரதிநிதித்துவத்தை உருவாக்குவதற்கு அடிக்கடி போராடியவர். சரத் பொன்சேகா கட்சி தவிசாளர் பதவியிலிருந்து விலகியதன் பின்னர் அந்த டெமேஜ் இம்தியாசால் தான் மூடப்பட்டதாக அனைவரும் கூறுகின்றனர். ஆனால் பாராளுமன்றத்தில் தேடப்படும் கதாபாத்திரமாக இருந்த இம்தியாஸ் அவ்வாறு தேடப்படும் கதாபாத்திரம் இல்லை என்று ஐமச தலைவர்கள் முடிவு செய்துள்ளனர். இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவரின் செயலகம் குறித்தும் பரவலாக பேசப்படுகிறது. எதிர்க்கட்சியின் செயலாளர் பதவியை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பலரும் நிராகரித்துள்ளனர். இதுகுறித்து அந்த பட்டம் வைத்திருந்த 2-3 பேரிடம் அதிகாரிகள் கேட்டுள்ளனர். ஆனால் அவர்கள் முடியாது என்று சொல்லியுள்ளனர். அதற்கு காரணம், அந்த செயலாளர் பதவி யாருக்கு கிடைத்தாலும் எதிர்க்கட்சியின் மிக உயர்ந்த நாற்காலிக்கு மிக நெருக்கமாக இருக்கும் ஒருவர்தான் அனைத்து முடிவுகளையும் எடுக்கிறாராம். அது மாத்திரமன்றி அவரால்தான் எதிர்க்கட்சிக்கு கிடைத்த தேசிய பட்டியல் உறுப்பினர்களை நியமிப்பதும் தாமதமானதாக சிலர் குற்றம் சுமத்துகின்றனர். நான்காவது முறையாக இந்நாட்டை மீட்க முடியாது. இதற்கிடையில் ரணில் தனக்கு நம்பிக்கையான சிலரை சந்தித்து எதிர்கால அரசியல் பணிகள் குறித்து பேசியுள்ளார். நாடு மீண்டும் வீழ்ச்சியடையுமா என்று ரணிலிடம் ஒருவர் கேட்டார். மற்றவர்கள் வீழ்த்தும் நாட்டை மீண்டும் நான் பொறுப்பேற்க மாட்டேன் என்று ஏற்கனவே நான் பொதுவெளியில் கூறிவிட்டேன். சரிந்திருந்த நாட்டை 1977இல் ஜனாதிபதி ஜெயவர்தன கட்டியெழுப்பினார். நான் இந்நாட்டை 2 முறை கட்டமைத்தேன். 2001 மற்றும் 2022 ஆண்டுகளில் எங்கள் குடும்பம் 3 முறை இந்நாட்டை மீட்டது. அதனால் நான்காவது முறை மீண்டும் எங்களை அழைக்க முடியாது என்று ரணில் தெரிவித்தாராம்.
ஐமசவுக்குள் பிரச்சனையல்லவா என்று இன்னொருவர் கேட்டதற்கு பதிலளித்துள்ள ரணில், ஆம், ஐமச தலைவர்கள் சிலர் என்னை சந்தித்தனர். அவர்களுக்கு இப்போதுதான் யதார்த்தம் புரிந்துள்ளது. தோற்ற பின்னர்தான் உண்மையான பிரச்சினைகள் எழும். அதுதான் அரசியலின் தன்மை. வரலாற்றை உற்று நோக்கினால் தோற்றுப்போன ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் மீண்டும் அரச அதிகாரத்தை பெற்று UNP தான் நாட்டை கட்டியெழுப்பியது. அவர்கள் மீண்டும் தாய் வீடு திரும்புவார்கள். அனைவரையும் இணைத்துக் கொண்டு UNPயை கட்டியெழுப்புவோம். அடுத்த தேர்தல்களில் யானையில்தான் போட்டி என்றாராம். இதற்கிடையில் மொட்டு கட்சியிலிருந்து ரணிலுடன் மிக நெருக்கமாக பழகிய சிலர் அரசியல் தீர்மானங்களை மேற்கொள்கின்றனர். மொட்டுவை சேர்ந்த இளம் எம்பிக்கள் குழு ஒன்று கடந்த வாரம் முன்னாள் எம்பி மதுர விதானகேவின் வீட்டில் சந்தித்து கலந்துரையாடினர். மேலும் ரணிலுடன் இனி அரசியல் பயணம் மேற்கொள்வதில் அர்த்தமில்லை என்றும் அங்கு கூறப்பட்டது. அதன்படி சஜித்துடன் இந்த விவகாரம் குறித்து பேசி முடிவெடுக்க தீர்மானித்துள்ளனர். ஆனால் சஜித்துக்கு மொட்டு கட்சியை கண்டாலே அலர்ஜிதான். கடந்த வாரம் அரசாங்கத்தின் 2 உயர்மட்ட அமைச்சர்களை ஹோட்டலில் சஜித் சந்தித்தார். கட்டார் அரசின் தேசிய தினத்திற்காக ஷங்ரிலா ஹோட்டலில் நடைபெற்ற அதிகாரப்பூர்வ விழாவில் பங்கேற்க கட்டார் தூதரகத்திலிருந்து அவருக்கு அழைப்பு கிடைத்தது. இதன்படி சஜித் ஷங்ரிலா ஹோட்டலுக்கு சென்றபோது அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க மற்றும் சுனில் ஹந்துநெத்தி ஆகியோரும் உடனிருந்தனர். அங்கு சஜித்துக்கு நடு இருக்கையும் பிமல் மற்றும் சுனில் ஆகியோருக்கு சஜித்தின் இருபுறமும் இருக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. அதன்படி விழா முழுவதும் சஜித், பிமல் மற்றும் சுனில் இருவரும் அமோகமாக உரையாடினர். இந்த நாட்களில் பரபரப்பான தலைப்புகளான சபாநாயகர் பிரச்சினை அல்லது அரிசி விலை பற்றித்தான் அவர்கள் பேசியிருப்பார்கள் என்று பலர் ஊகித்தனர். ஆனால் மூவருக்கும் இடையில் அவை பற்றி எதுவும் விவாதிக்கப்படவில்லை. உண்மையில் சிரியா பிரச்சினை மற்றும் இஸ்ரேலிய பிரச்சினை போன்ற சர்வதேச பிரச்சினைகள் பற்றிதான் விவாதித்துள்ளனர். லாலின் 5 நிமிடங்களும் நாட்டின் 5 வாரங்களும். பத்திரிகை ஒன்றுக்கு லால்காந்த அருமையான பேட்டியொன்றை அளித்துள்ளார். பேட்டியின் ஒரு கட்டத்தில் இவ்வாறு கூறுகிறார். எங்களால் வெற்றி பெற முடியாது என்று முன்பு சொல்லப்பட்டது. இப்போது நாட்டை கொண்டு நடத்த முடியாது என்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் நான் 5 நிமிடங்கள் பேசினால் நாட்டு மக்கள் 5 வாரங்கள் பேசுகிறார்கள். நான் மீண்டும் 5 நிமிடம் பேசும்போது நாட்டு மக்கள் இன்னும் 5 வாரங்கள் பேசுவார்கள். இதற்கிடையில் நான் என் வேலையை செய்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். பார்க்க போனால் அவர் சொல்வதிலும் ஒரு உண்மை இருக்கிறது. அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.